ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரோசனுக்காக நம்ம வீடு செஞ்சிட்டு இருந்தோம். இப்போ 4 நாளாக வந்து வீட்டு வேலை நடந்துட்டு இருந்தது. இன்றைக்கி ஃபினிஷிங் ஆகிடுச்சு பாருங்கள். நம்ம தம்பி தான் வந்து இந்த வீட்டை செஞ்சது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா, இந்த வீடு பிடிச்சிருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரியப்படுத்துங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு, இந்த வீடு செய்கிறதுக்கு எவ்வளோ செலவானது என்ன அப்படின்றத நம்ம தம்பிக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தம்பி, எவ்வளோ ஆச்சு இந்த மரம் வாங்குறதுக்கு, ரீப்பர் வாங்க எல்லாமே?
ரீப்பர் ஒரு 1000 ஆச்சு. ஃபஸ்ட்டு ஒரு 600 வாங்கினேன், பத்தலை.
ஆ ஆ
அப்புறம் ஒரு 400 வாங்கினேன். மெஸ்ஸு 900.
ம்
ஸ்க்ரூ வந்து அரை இன்ச்சு ஸ்க்ரூ ஒரு 50, 100, ஒரு 130, 130 வாங்கினேன்.
150. ஆ
அது ஒரு கடையில் 50 காசு, ஒரு கடையில் 1 ரூபா.
ரூபா.
அப்புறம் வாசர் ஒரு 80 வாசர் வாங்கினேன்.
ம்
அப்புறம் 1.5 இன்ச்சு ஸ்க்ரூ ஒரு 20, 2 இன்ச்சு ஸ்க்ரூவில் ஒரு 50 வாங்கினேன். 3 இன்ச்சு ஸ்க்ரூவில் ஒரு 20 வாங்கினேன்.
ஓகே.
இது எல்லாம் அப்படியே ஒரு 200, 300 வந்திருக்கும்.
அந்த ஸ்க்ரூ எல்லாம்.
300 ஆமாம்.
ம்.
இது அதுவே ஒரு 350 ரூபா வந்திருக்கும்.
அப்புறம் இந்த தாப்பால் பூட்டு
வேறு ஆமாம், அதை மறந்துட்டேன்ல.
அதுவும் இருக்குது.
தாப்பா ஹிங்ஸு ஒரு 6 ஹிங்ஸு, இது வளைக்கிறதுக்காக ஹிங்ஸு.
இன்ஸ் இந்த பாருங்க, மேலே மேலே அடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, வளைய உடைக்கிறதுக்கு.
தாப்பால் வந்துட்டு ஒரு 5 தாப்பா. இந்த தாப்பா வாங்கிட்டு வந்தால் இப்போது இந்த கேப்புக்காக இன்னும் 2 தாப்பா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இது இப்போ வேஸ்ட் ஆகிடுச்சு. இந்த சைடு போட்டால் தான் இப்படி அடைச்ச மாதிரி இருக்கும்.
அப்போ இந்த தாப்பாலை எடுத்துட்டு போட முடியாதா? இந்த தாப்பாலை எடுத்துட்டு அங்கே போடக்கூடாதா?
அது எடுத்துகிட்டு சைடில் வராது, அது ஒத்து வராது, ஒத்து வராது, ஒத்து வராது. இது இந்த பொசிஷனுக்கு தான் வரும். சைடுக்கு பத்தாது, லென்த்து வேணுமா பத்தாது.
ஆ.
அவ்வளோதான். இது 20 20 60, இது ஒரு 200 ரூபா.
மொத்தமாக ஆவரேஜாக நம்ம எவ்வளோ செலவு பண்ணியிருப்போம் அமௌண்ட்டு இந்த வீட்டுக்குன்னு?
60, 50, 1000, 2000.
அப்புறம் இந்த ரம்பமும் வாங்கணும்ல, ரம்பம்
இல்லை, இதெல்லாம் திருப்பி யூஸ் ஆகும், அதனால இதெல்லாம் தேவை. இதுக்கு மட்டும்
யூஸ் ஆகும் தான், இருந்தாலும் நம்ம இதுக்காக நம்ம வாங்கணும் இல்லையா?
அப்படி இப்போ இதுக்கப்புறம் தூக்கி போட்டுருவியா? அப்போ தானே இதோட விலைன்னு சொல்ல முடியும்.
தூக்கிலாம் போட மாட்டோம்.
ஸோ இதெல்லாம் கணக்கில் வராது.
ஆ
இப்போ ஸ்க்ரூ டிரைவர் வாங்கினா அதெல்லாம் கணக்கில் வராது.
ஓகே.
இதுக்கு மட்டும் ஆச்சுன்னா 1000, 1900, 2500, 2500 ரூபா செலவு மட்டும் ஆயிருக்கு.
ஆ ம்
அப்புறம் 4 நாள் நான் வேலை செஞ்சுருக்கேன். ஆனால் 4 நாள் வேலை ஆயிருக்காது, எனக்கு தெரியாததுனால நான் யோசிச்சு யோசிச்சு பண்ணேன். அப்புறம் இந்த வீடு செட்டப் வந்துட்டு ஃபர்ஸ்ட் நான் பிளான் பண்ணவே இல்லை. நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தான் பிளான் பண்ணியிருந்தேன்.
ம்.
அப்புறம் எங்கள் அக்கா பொண்ணு அக்கா பசங்க தான் வீடு மாதிரி செய்யுங்கன்னு சொல்லுவோம். அப்புறம் யோசிச்சதுனால அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துருச்சு. எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிருக்கும்.
இப்போ
பட் 4 நாள் அதிகம் தான்.
ஒரு 2 நாளில் முடிச்சிருக்கலாம். எனக்கு ஐடியா ஒன்றும் தெரியல. அதனால் இந்த டோர்லாம் கழட்டி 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 திருப்பி வச்சேன்.
ஆமாம், இந்த டோர் பாருங்கள் எப்படி வச்சுருக்கோம்.
இந்த டோர்லாம் கழட்டி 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 திருப்பி வச்சேன். எல்லாம் கரெக்டாக இருந்திருக்கும்.
எப்படியோ பிளான் பண்ணி பிளானை மாற்றி மாற்றி செஞ்சாலும் ஓரளவுக்கு ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாம், செஞ்சாச்சு.
அது வரைக்கும் ரொம்ப ஆமாம்
இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால கொஞ்சம் டிலே ஆகிட்டு, இதுக்கப்புறம் தேவைப்படாது. சப்போஸ் செஞ்சால் சீக்கிரம் செஞ்சிடுவேன்.
ஆமாம், ஏன்னா தெரிஞ்சிச்சுல ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கும்போது செகண்ட்
அது ஆமாம் ஆமாம். அதேமாதிரி மரம் வந்துட்டு இது ரொம்ப ஹார்டான மரமாக இருக்கும். நான்
இது பாருங்க,
ட்ரில் மிஷினில் ஓட்டை போட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரூ ஏற்றிருக்கேன். நார்மலாக லேசான மரமாக இருந்துச்சுன்னா ஆணி அடித்தாலே இறங்கியிருக்கும். இதில் ஆணிலாம் இறங்கலை, ஆணிலாம் வளைஞ்சு வளைஞ்சு போச்சு. அதனால் ட்ரில்லு போட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரூ ஏற்றிருக்கேன், ஆணி அடிக்க முடியல. ஸோ அதுக்கேற்ற மரம் இருக்குது. அந்த மரம் வாங்கினா நமக்கு இன்னும் கொஞ்சம் வேலையும் சீக்கிரம் முடிஞ்சிருக்கும். இங்கே ஊரில் கிடைக்கல. இது ரீப்பர் வாங்கிட்டு வந்து நான் அறுத்து பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி ஃபீடிங் இருக்கும், ஃபீடிங் இருக்கும்.
நமக்கு அமௌண்ட்டும் இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
அது கொஞ்சம் சிட்டி சைடு போயிருந்தோம்னா இருக்கும், அதை வாங்கி தான் கரெக்டாக இருக்கும். பட் இது ரீப்பர் நல்லா செம ஸ்ட்ராங். இது ரீப்பர் வந்து செம ஸ்ட்ராங்கு, அதை விட இது ஸ்ட்ராங்காக இருக்கும். பட் குருவிக்கு இவ்வளோ ஸ்ட்ராங் தேவையில்லை. பட் நம்ம இங்கே இருக்கிறதுனால இதை எடுத்து இதை வாங்கிட்டு வந்துட்டேன்.
செஞ்சுருக்கேன். ஓகே, பார்த்துக்கோங்க.
இங்கே இதான் கிடைச்சிது, அதனால வாங்கிட்டு வந்துட்டேன்.
அந்த பாட்டமை தூக்கு சத்தி.
முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்கள், மெயின் டோர் பெருசு
இது வந்துட்டு எதுக்குன்னா முன்னாடி வந்து தண்ணி சாப்பாடு வைக்கிறதுக்காக முன்னாடி ஃப்ரண்ட்ல டோர் வச்சிருக்கோம். இது என்னன்னா சப்போஸ் குட்டி சிக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா முட்டைலாம் விட்டா அதை செக் பண்ணுறதுக்காக கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ பானை ஏதாவது கட்டணும், கூண்டு நெஸ்ட்டு வைக்கணும்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நிறையா வாங்குறோம்னா எக்ஸ்ட்ரா வைக்கிறதுக்கு. ஸோ அந்த வழியெல்லாம் நம்ம பண்ண முடியாதுன்றதுனால இங்கேயே வச்சுட்டோம். எல்லாம் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் பெருசாக. இந்த இதுவும் இந்த பெரிய கதவுக்கும் ரொம்ப நேரம் யோசிச்சேன், எந்த சைடு கதவு வைக்கலாம், அந்த சைடில் வைக்கலாம், இந்த சைடில் வைக்கலாம்னு யோசிச்சு யோசிச்சு சரி ஓகே டாப்பில் ஒரு சைடு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடுவோம், இங்கே வச்சுக்கலான்ட்டு அப்புறம் பண்ணது.
பாருங்க, வீட்டு கதவு மாதிரியே பெருசாகவே செஞ்சாச்சு. இதுதான் 4 நாளோடைய உழைப்போட பலன்.
எங்கள் அக்கா வந்துட்டு இந்த கேப் வழியாக பேர்டு வந்துருமான்னு கேட்டதுனால நான் இதை இப்படி வளைச்சு விட்டேன். இது இப்போ வளைச்சு விட்டதுனால இப்போ என்ன ஆச்சுன்னா இந்த சைடு கேப் தெரியுது.
அந்த இதை காமிக்கிறேன்.
ஸோ அதுக்கு தான் இங்கே தாப்பா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இங்கே வேறு தாப்பா வச்சு ஜாயின் பண்ணிட்டோம்னா.
இது தூக்கிட்டு நிற்கிது. அங்கே வளைச்சதுனால இந்த பக்கம் வந்து தூக்கிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாம், இங்கே வளைச்சு விட்டதுனால இந்த கேப்புக்காக ஒரு கேப் வந்துருச்சு, அந்த சைடில் கேப் வந்துருச்சு.
இப்போது இதை வளைக்காம அப்படி ஸ்ட்ரைட்டாக வைக்க முடியாதா? ஸ்ட்ரைட்டாக வச்சோம்னா ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா? ஸ்ட்ரைட்டாக வச்சு போரு.
ஸ்ட்ரைட்டாக வச்சுன்னா ஒரு மாதிரி சொர சொரன்னு அந்த சுத்தம், அதுக்காக தான்
வரேன். இப்போ நம்ம வச்சிடறோம்.
நான் வந்து கஷ்டப்பட்டு வளைச்சிருக்கேன்.
இரு இரு, அப்புறம் வளைச்சிக்கலாம். இப்படி இருந்தோம்னா ஆனால் எதுவும் தெரியாதே,
எது தெரியாதுன்னா
பேர்ட்ஸும் வெளியில் வரமாட்டாங்க. நல்லா தான்.
இந்த சைடு வர மாட்டாங்க, அங்கே பாரு.
இங்கே தான் இவ்வளோ தூக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக வந்துடுவாங்க இந்த இதில்.
நான் அதுக்கு தான்
ஒன்று நம்ம சரி பண்ணோம் அப்படின்னா இன்னொன்றில் வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துடுது. அதனால் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா இன்ன வரைக்கும் செஞ்சது இல்லைல்ல, இதான் ஃபஸ்ட் டைம் வந்து செஞ்சுருக்கிறதுனால முதல் எக்ஸ்பீரியன்ஸ், அது ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸுன்றதுனால இவ்வளோ டிலே ஆகிடுச்சு, 4 நாள் ஆகிடுச்சி. மற்றபடி இன்னொன்று ரெண்டாவது நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம செய்கிறோம் அப்படின்னாக்கா நமக்கு ஈஸியாக இருக்கும். இதில் என்னென்ன நம்ம மிஸ்டேக் பண்ணமோ அந்த மிஸ்டேக்லாம் செகண்ட் டைம் செய்யும்போது நம்ம மிஸ்டேக் இல்லாமல் செய்யலாம். பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு, வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு இது சாம்பிள் மாதிரி பார்த்துக்கோங்க. உங்களுக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். எங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்கள்கிட்ட நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் கட்டும்போது உங்களுக்கு பல ஐடியாக்கள் தோணும். பாருங்கள், நாங்கள் எப்படி எப்படியோ யோசித்து ஒரு வழியாக இன்றைக்கி முடிச்சாச்சு. இன்றைக்கி 4 நாள் ஆகுது வேலை ஸ்டார்ட் பண்ணி, இன்றைக்கி கம்ப்ளீட்டாக நாங்கள் முடிச்சிட்டோம். உங்களுக்கு இந்த வீடு எப்படி இருக்குது என்ன அப்படின்றத என்னுடைய
ஃபர்ஸ்ட் ஒரு ரூபான்னு தான் சொன்னாங்க. ஒரு ரூபான்னு தான் சொன்னாங்க வாசரு.
இதெல்லாம் வந்து வெயிட் கணக்கில் அவங்களுக்கு வரும். அவங்களாம் குத்தி குத்தி தான் கொடுப்பாங்க.
அதான் அவங்க தான் சொன்னாங்க, வெயிட் கணக்குலயே அதை வாங்குறோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொடுத்துட்டாங்க.
பரவாயில்ல பாப்பா, நீ நான் பேசி வாங்கிட்டு வந்திருக்க, இன்னும் பத்தலை வாங்கிட்டு வந்த. காலையில் நீ போய் வாங்கினது வேறு தானே சத்தி?
என்னது இப்போ நான் ஸ்க்ரூ வாங்கணும், காசு இல்லை.
அரைஞ்சி ஸ்க்ரூ வாங்கிட்டு வந்தேன். வாசர் மட்டும்
இங்க சமமா இருக்கு, இங்க மட்டும் தூக்கிக்கிட்டு முட்டிக்கிட்டு நிக்குது.
எங்க எங்க சமமா இருக்கு?
இங்க சமமா அப்படியே இருக்கு.
மொழு மொழுன்னு இங்கே இருக்குதான், இங்கே வந்து வளைஞ்சிருக்குதுல்ல,
ஏன்னா இதுல வந்துட்டு ஃப்ரேம் இருக்கு, தெரியுதா? இது வந்து ஃப்ரேமு, ஓகேவா?
பிரேமலா
இந்த சைடு ஃப்ரேம் இல்லை, அந்த மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த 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 ஃப்ரேமில் அடித்தோம்னா கரெக்டாக இருக்கும் உனக்கு, புரியுதா?
எப்படி எப்படி
புரியல பாப்பாவுக்கு.
இது தெரியுதா? இந்த மாதிரி அடித்தா கரெக்டாக இருக்கும். அதில் இந்த மாதிரி இல்லை, இங்கிட்டு மட்டும் தானே இருக்கு, இங்கிட்டு இல்லைல்ல, கீழே தானே இருக்கு. அதனால ஸ்கொயர் ஷேப்பில்.
முன்ன எப்படி?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எப்படி வந்து இந்த வீட்டை மேக் பண்ணோம் அப்படின்றத வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நல்லா இருக்கா என்ன, இன்னும் குறைகள் இதில் வந்து ஏதாவது இருக்கா, இன்னும் இப்படி செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் அதையும் வந்து நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து இன்னொரு வீடு செய்கிறோம் அப்படின்னாக்க அதை திருத்திக்கிட்டு அது மாதிரி நம்ம செய்யலாம். Okay friends, thank you for வாட்சிங். மீண்டும் நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஓகே பாய். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு அடுத்தடுத்து வரும், நீங்கள் பார்க்கலாம் ஒவ்வொரு வீடியோவும். Okay bye.